ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த எபிசோடு வந்து ரொம்பவே சீரியஸாக இருக்குது. ஏன்னா இந்த ராஜேஸ்வரி பண்ணுற அட்டூழியம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அது தாங்கவும் முடியல. ஏன்னா ரொம்பவே ஓவராக போயிட்டுருக்கா. இதில் வந்து பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வெண்பாவால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா வெண்பா வந்து இந்த மல்லி வந்து ரொம்பவே சந்தோஷமாக தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டின்னு சுற்றினுங்கிறாங்க இந்த ராஜேஸ்வரி. அதோட உச்சகட்டமாக இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரையும் வீட்டை விட்டு வெளியே துரத்தணும், ஓட ஓட விரட்டி விரட்டி அவங்க துரத்தி துரத்தி அடிக்கணும். அதுக்கப்புறம் ஒருத்தர் கூட இந்த வீட்டை திரும்பி கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்த இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு அவங்க விஜயோட ஆஃபீஸில் வேலை செய்கிற அந்த குணசேகரங்கிட்ட ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவர் குடிக்கிற தண்ணியில் வந்து அந்த மயக்க மருந்தை கலந்து விட்டுறாரு. அதை குடித்த நம்ம விஜய் இருந்துக்கிட்டு கொஞ்ச நேரத்துக்கு ஏதோ போதை அடித்த மாதிரி எந்த பக்கம் அந்த பக்கம் சுற்றிட்டு இருக்காரு. ஐயோ என்னடா இது புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே நடக்கிற மீட்டிங்கில் வந்து விஜய் கலந்துக்கூடாது அப்படின்றதுக்காக இது எல்லாமே இந்த ராஜேஸ்வரி போட்ட பிளான் தான். அது தெரியாத தெரியாமல் போய் மாட்டிக்கிறார் நம்ம விஜய். அங்கே போனவர் திண்டாடி திண்டாடி பயங்கரமாக நடந்துட்டுருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, குணசேகரன் ஏற்கனவே ஃபோன் பண்ணி சொல்லிடுறாரு, இந்த ஆஃபீஸ் வந்து நமக்கு கைவிட்டு போயிடும் போல இருக்குது, ஆஃபீஸ்க்கு திடீர்னு ரெய்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னு என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரே ஷாக்கு மேலே ஷாக்கு, இப்படியெல்லாம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குணசேகர் இருந்துக்கிட்டு இந்த பக்கமும் கோல் அடிச்சுக்கிட்டு அந்த பக்கமும் கோல் அடிச்சுக்கிட்டு பயங்கரமான வேலை பார்த்துட்டு இருக்காரு. இப்படிப்பட்டவரை போய் நம்பிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவரவே தலையை அடிச்சுக்கணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு கோபமா இருக்காரு, இவரை போய் நம்பணுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வரைக்கும் யார் மேலே தப்பு, யார் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாமல் ஒரே முழி முழியாக முழிச்சுன்னுக்கிறாரு இந்த விஜய். ஏன்னா அவருக்கு இப்போ வரைக்கும் எந்த உண்மையுமே தெரியாது. அது எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு டபுள் டக்கால்ட்டி வேலையை பார்த்து வச்ச மாதிரி இந்த ராஜேஸ்வரி பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் எதுவுமே தெரியாமல் அவர் பாட்டுக்கு முழிச்சுன்னுக்கிறாரு. இன்னொரு பக்கம் நியூஸ் பேப்பரை எடுத்து பார்த்தா அதில் வந்து எல்லா பொருளுமே தரமில்லாத பொருளை தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே அவருக்கு ஒன்றுமே புரியல. ப்ரெஸ் மீட்டுக்கெல்லாம் கூட்டிடுறாங்க. ப்ரெஸ் மீட்னா எல்லாருக்குமே தெரியுமே, அங்கே வந்து நார் நாராக உரிச்சு தொங்க விட்டுருவாங்க. அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம பண்ணாத தப்பை கூட இன்னும் ரெண்டை சேர்த்து பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற அளவுக்கு அங்கே இருக்கிற ப்ரெஸ் மீட்டோட ஆளுங்க கேட்டு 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 நம்மளை உயிரை வாங்கி ஏற்றுருவாங்க. அப்படி ஏற்பட்ட இடத்துல மாட்டிக்கிட்டு நம்ம விஜய் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க அந்த நேரத்தில் இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு எல்லாத்துக்குமே இவங்க தான் காரணன்றது தெரியாத மாதிரியே அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. என்ன விஜய், நீ எதுக்குமே கவலையே படாத, நான் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கு கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறாங்களாமா. ஆறுதல் சொல்ல வந்தவங்களா அவங்க அவங்க எல்லாத்தையுமே நடத்தி வச்சுட்டு கடைசியில் எதுவுமே தெரியாத மாதிரி முழிச்சுங்கிறாங்க பார்த்தீங்களா. அப்படிப்பட்டவங்களுக்கு தாங்க இந்த உலகமே வந்து நல்லவங்கன்னு சொல்கிறது. அப்படிப்பட்டவங்களுக்காக தான் இந்த உலகமும் இருக்குது.
இப்படிப்பட்ட சூழ்ச்சிகரமான உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே தெரியாமல் இந்த இவர் இருக்காரு விஜய், பாவங்க எதுவுமே தெரியாத அப்பாவே முழிச்சு நின்றுக்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு இங்கே வந்து அன்பிட்டு இந்த ஆஃபீஸை வந்து நடத்துகிறதே வேஸ்ட்டு, உங்களால் எந்த ஒரு இதுவுமே இல்லை, அப்படிப்பட்ட இதில் இருந்துக்கிட்டு நீங்கள் எப்படி இந்த கம்பெனியை ரன் பண்ண போகிறீங்க, அதனால் இந்த கம்பெனியை வந்து இழுத்து மூடுறோம், சீல் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் முழிச்சுங்கிறாரு நம்மளுடைய விஜய். ஏன்னா இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும், இத்தனை நாளாக இத்தனை வருஷமாக கட்டி காப்பாற்றிட்டு வந்த நம்மளுடைய சாம்ராஜ்யமே அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் தான் தோழர்கள் எல்லாருமே அவங்களுக்கு கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தோழர்கள் மீன்ஸ் அவங்களுக்கு உதவி பண்ணுறவங்க, அவங்களுக்கு நல்வழி காட்டுறவங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு யாருமே இல்லாத மாதிரியே தோன்ற அளவுக்கு நினைக்க வச்சுட்டாங்க இந்த ராஜேஸ்வரி. ஏன்னா அவங்க தான் இது எல்லாமே பண்ணது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லவளாட்டமே சீனா போடுவா, அதான் வாழைப்பழம் மாதிரி பேசுகிறான்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி பேசின்னு ஓவராக சீனை போட்டுன்றா இந்த ராஜேஸ்வரி. ஆனால் அவளை அடக்கிறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது யாருமே இல்லாதனால தான் ஓவராக ஆடிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி வைங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.